Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஈஸியாக சிம்பிளான ஒரு Night Dinner Recipe தாங்க. என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து கஞ்சி சாப்பாடுங்க. ஈஸியாக வந்து கஞ்சி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அதாவது எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் கேதான்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து தெரியாது. நொய்யரிசியை வச்சு செய்யலாம், அதாவது குருணை அரிசியை வச்சு கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா கஞ்சி சாப்பாடு. இதில் நீங்கள் பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பாசிப்பருப்பெல்லாம் நான் எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. அவசரத்துக்கு சிம்பிளாக ஈஸியான ரெசிபிங்க இது. கஞ்சி சாப்பாடு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு பச்சரிசி நான் இந்த கப்பில் ஒரு கப்பு அளந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்ல மூணு நாலு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மொதல் குக்கர் எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவாக இருக்குங்க. ஆயில் சூடாக இருந்ததும் இதில் ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஒரு ஏலக்காய் இதை மட்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நான் வந்து பாருங்கள் ஒரு கால் டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம், இது கூட பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ஒன்றே ஒன்று மீடியம் சைஸில் இருந்தால் போதும். அது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு மூணு மிளகாய் எடுத்திருக்கேன், போதுமான அளவு. இப்போ இதை சேர்த்துட்டு வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க, போதுமான அளவாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி புதினா ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க, இந்த பச்சை வாசம் போகட்டும். இப்போ பாருங்கள், பச்சை வாசம் போயிடுச்சு, நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நான் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கப்புக்கு கரெக்டாக தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இது கஞ்சி சாப்பாடுன்றதுனால நீங்கள் தாராளமாக ஆறு கப் அளவுக்கு ஊற்றலாம். எங்கள் வீட்டில் ரொம்ப கஞ் தண்ணியாட்டம் இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நான் நாலு கப்பு மட்டும் சேர்த்திக்கிறேன். பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கலாம் அரிசி சேர்த்துட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ உப்பு சேர்த்திக்கிறேன். கல்லுப்பு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு லைட்டாக செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உப்பு கொஞ்சம் லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும், சுருக்குன்னு இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி கொதி வந்துட்டுருக்குதா. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் உப்பு சேர்த்திக்கல. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை வந்து இப்படியே இந்த பரப்புங்க. பச்சரிசின்றதுனால ஈஸியாக நல்லா ஊறி வந்திருக்கும். அப்படி இல்லைனாலும் லைட்டாக கையில் வந்து அப்படி உடச்சி விட்டிங்கன்னா போதும். இப்போ அரிசி சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க மறுபடியும் ஒரு தடவை. இப்போ நான் வந்து பாருங்கள், இன்னும் ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேன். அதாவது ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வேணும், கஞ்சி சாப்பாடு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட்டம் இருக்கணும்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்து தாராளமாக ஒரு அஞ்சரை கப்பு ஆறு கப் அளவு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ மூடி போட்டு விசில் வச்சுருங்க, வெயிட் வச்சுருங்க. நல்லா ஒரு நாலு அஞ்சு விசில் வரட்டுங்க. வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அஞ்சு விசில் வந்து நான் விட்டுருக்கேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய கஞ்சி சாப்பாடு ரெடியாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு வந்து கொஞ்சம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் வந்து நான் கொஞ்சம் திக்காக செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு தண்ணியாட்டம் வேணும்னா கூட நீங்கள் வந்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு கொதிக்கிற தண்ணியை வந்து இதில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைன்னா பார்த்துட்டு சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய அருமையான கஞ்சி சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஊறுகாய் மட்டும் இருந்தால் கூட போதுங்க, அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.